வணக்கம் விவசாய தோழர்களே, இது Dr.M.NARAyanan Group of YouTube channel. இன்னைக்கு டாக்டர் விவசாய யூடியூப் சேனல் மூலமா நம்ம சிறுமுகை பக்கம் வந்திருக்கிறோம். கிரிபிரசாத் சார் இருக்காரு. வணக்கம் சார். நம்ம ஆக்சுவலாக ஜனவரி 24ஆம் தேதி ஒரு 850 செடி 1 ஏக்கர் பரப்பளவில் ஈகோபெரி பப்பாளி வந்து நம்ம கிட்ட நம்ம நர்சரியிலேருந்து எடுத்துட்டு வந்து நட்டிருக்காரு. அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து அவர்கிட்ட கண்காணிச்சு எப்படி வந்திருக்குது, அதோட வளர்ச்சி எப்படி இருக்குது, நோய் தாக்க முறை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வந்துக்கிறோம். அந்த முறையை வந்து இன்னைக்கு வந்து மூணாவது முறை வந்து ஃபீல்டு வந்து விசிட் பண்ண வந்திருக்கிறோம். இப்போ இன்னைக்கு வந்து 90 நாள் செடி இன்னைக்கு கரெக்டாக டிசம்பர் 24ஆம் தேதி நட்டாரு. இன்னைக்கு வந்து மார்ச் 24ஆம் தேதி கரெக்டாக 90வது நாள், ஏறக்குறைய 90வது நாள். 90வது நாள் வந்து செடி எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது செடி வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜ் வந்திருக்கு. செடியோட வளர்ச்சி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5 அடி ஹைட் வந்துருச்சு.
இருக்குங்க.
ஹைட்டாக வந்து பார்த்தா 5 அடி ஹைட் வந்துருச்சு, 4 அடி இருக்கும் நான் வந்திருக்குது. செடியோட வளர்ச்சி வந்து இது மாதிரி இருக்குது. இந்த 3 மாசத்துல செடியுடைய தண்டு எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இலை வந்து எப்படி நல்லா அடர்த்தியா இலை இருக்கு, நல்லா பச்சையா இருக்கு, நல்லா வந்து தடிமனான இலை இருக்கு. அதே போல தண்டு வந்து தடிமனா இருக்கு. இந்த ஸ்டெம் வந்து எவ்வளவு நல்லா வந்திருக்குன்னு பாருங்க. ஃப்ளவரிங் வந்து பக்காவா ஃப்ளவரிங் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து ஈகோபெரி பப்பாளி வந்து வளர்ச்சி கொடுக்குது. நம்ம என்ன சொல்லியிருக்கிறோமோ அதே போல வந்திருக்குது. கண்டிப்பா இது வந்து நல்லா காய் வரும். நம்ம அதையும் வந்து கூடிய சீக்கிரம் விரைவில் வந்து பார்க்கலாம். சார், எப்போ நம்ம ஆரம்பிச்சு வந்து வைக்கிறதுக்கு இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது, எத்தனை நாள் ஆகுது சார்?
சார் இப்போ இதை வச்சு இப்போது 3 months ஆச்சுங்க.
3 month ஆகுது.
3 months
கரெக்டாக டிசம்பர் 24ஆம் தேதி நம்ம வச்சோம், ஃபர்ஸ்ட் பிளான்டிங் வச்சோம்.
பிளான்டிங் நினச்சோம். ஆமாங்க
எடுத்துட்டு வந்து நர்சரிலேருந்து எடுத்துட்டு வந்து அடுத்த நாளே வச்சுட்டோம், அப்படிதான் சார்?
சேம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து கரெக்டாக வந்து 3 மாதம் ஆகுது. இப்போ 90 நாளையில செடியோட வளர்ச்சி எப்படி சார் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாங்க சார், நல்லா ஸ்பீடாக இருக்குங்க.
ஆ
2 monthsல பட்ஸ் வந்துருச்சுங்க.
ஆ
அப்புறம் இப்போது பூ எதுவும் உதிரலிங்க.
ஆ ஆ
நான் வேறு வெரைட்டி வச்சா அது ஃபஸ்ட்டு வந்து பூவெல்லாம் உதிர்ந்துருச்சுங்க.
உதிர்ந்துருச்சுக்கு
இது அப்படியே பூ அப்படியே தாங்குதுங்க, தாங்குது.
அப்படியே தாங்குது. ம்
பெருசாக பூ ஃப்ளவரிங் இதாகலை, வேஸ்ட் ஆகலை.
ம் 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 நல்லா தண்டு நல்லா இருக்கு.
அப்புறம் வந்துருக்கு. தண்டல் நல்லா இருக்குங்க.
ஆ செடியோட வளர்ச்சி குரோத் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வருது, வந்திருக்குது.
ஹைட்டு நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஏ சார், இதில் வந்து வேற என்ன டிஃபிகல்ட்டி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க சார் இந்த ஈகோபெரி பப்பாளியில்?
இது டிஃபிகல்ட்டினா கொஞ்சம் சென்சிட்டிவுங்க.
ம்
கொஞ்சம் ஏதாவது டோசேஜ் அதிகமாச்சுன்னா ப்ராப்ளம் ஆகுங்க. அதனால் கொஞ்சம் சென்சிட்டிவுங்க அதை கம்பேர் பண்ணுறப்போ.
ப்ராப்ளம் ஆகுது. ம் கம்பேர் பண்ணும்போது. ம்
ஆனால் தண்ணி ஜாஸ்தி போனாலும் கொஞ்சம் அழுகல் வந்துடும்.
அப்படிங்களா? ம்
ஏதாவது கொஞ்சம் நம்ம இயற்கை பயோவில் தானே பண்ணுறேன்.
ம்
அப்போ கொஞ்சம் டோசேஜ் ஏதாவது எச்சாச்சுன்னா அப்போ ஏதாச்சும் எஃபெக்ட் ஆகுதுங்க. அதனால் கொஞ்சம் டோசேஜ் எது கொடுத்தாலும் கொஞ்சம் அளவாக கொடுத்துக்கணும்.
ஓகே சார், அளவாக கொடுத்துருங்க. இப்போ என்னென்ன பயோவில் வந்து என்னென்ன உரங்கள் வந்து ஒரு என்ன முறைகளை வந்து பயன்படுத்திட்டு வரீங்க?
சார் நான் வந்து ஜீவாமிர்தம் அந்த மாதிரி கொடுக்குறேங்க.
ஜீவாமிர்தம் நீங்கள் வெளியில் வாங்கிட்டு வரீங்களா இல்லை நீங்களே பண்ணுறீங்களா?
அப்புறம் சார் நாங்களே தயார் பண்ணிக்கிறேங்க.
சூப்பர் சார், நல்லது சார், நல்லது சார்.
மீன் அமிலம் கொடுக்குறேங்க.
மீன் அமிலம்.
அப்புறம் இப்போ பயோ கம்போஸ்ட்னு ஒருத்தர் விவசாயி தயார் பண்ணுறாருங்க.
ம் சரி சார்.
அது வாங்கிட்டு வந்து போட்டிருக்குங்க. ஒரு 2 டைம் போட்டிருக்குங்க.
அப்படிங்களா? ஓகே ஓகே.
சாணம் அப்புறம் அந்த தேங்காய் மஞ்சி எல்லாம் போட்டு கொடுத்தாங்க.
ம்
கார்பன் கண்டென்ட் எல்லாம் இருக்குன்னாங்க. அதுலேயே NPK எல்லாம் இருக்குன்னாங்க. சரி அதுவும் போட்டால் அப்புறம் எருவும் போட்டிருக்குங்க அதுக்கு.
நல்லது சார், நல்லது சார். ஸோ நீங்கள் வந்து ஆர்கானிக் மெத்தட்லேயே பண்ணிட்டு வரீங்க.
ஆமாங்க சார்.
ஓகே சார்.
ஆர்கானிக் பண்ணுறப்ப எனக்கு வந்து இந்த பூச்சி தொந்தரவு அதிகமாக இல்லைங்க.
அப்படிங்களா? ம்
அது என்னென்னா கெமிக்கல் யூஸ் பண்ணோம்னா அது பூச்சி அட்ராக்ட் பண்ணுங்க.
ம்
கொஞ்சம் இது டோசேஜ் வச்சாச்சுன்னா அதனால் நம்ம ஆர்கானிக்.
Okay sir. சரி, இப்போ இதில் வந்து இந்த இலை சுருட்டு, அதாவது வைரஸுடைய தாக்கம் எதனால் அறிகுறி வந்ததுன்னா இந்த 3 மாசத்துல உங்களுக்கு வந்துச்சா?
ஆமாங்க, வைரஸ் வந்துச்சுங்க ஸ்டார்டிங். அது பக்கத்து ஃபீல்டில் நம்மளது இருக்குது.
ம்.
அதுலேருந்து
ஆமாம், பக்கத்தில் வந்து வேற பப்பாளி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, அதிலேருந்து அது அப்படியே ஸ்ப்ரே இது ஆச்சு, அஃபெக்ட் ஆச்சு.
ஸ்ப்ரெட் ஆச்சு.
ஆனால் அதிகமாக இல்லைங்க, 1 2 வந்தது. நான் அதுவும் உங்கள்கிட்ட இது வாங்கி சேஞ்சர் வாங்கி.
சேஞ்சர் ஃபார் வைரஸ் அந்த மருந்து பயன்படுத்தி அது வந்து குணப்படுத்திட்டீங்க, ரைட் தான் சார்?
ஆமாங்க, அது ரெகுலராக அடிச்சுட்டு தான் இருக்கணும்.
ஓகே சார்.
கிளைமேட் சேஞ்ச் வரும்போது வரும்.
ம் ம்
அது பப்பாளிக்கு டிஃபால்ட்டு.
அதுதான்.
பக்கத்து ஃபீல்டில் இருக்கும்,
பட் அந்த சேஞ்சர் ஃபார் வைரஸ் அடித்த பிறகு உங்களால் மாற்றம் பண்ண முடிஞ்சுது,
அதை அடித்து ரெக்கவர் ஆகுதுங்க.
ரெக்கவர் ஆகுது.
ரெக்கவர் ஆகிடுது நல்லா.
ம் ஆ
வேறு இதெல்லாம் ட்ரை பண்ணேன், அதில் எனக்கு அந்தளவுக்கு ரிசல்ட் இல்லைங்க.
ம்
சேஞ்சர் வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப போன செடியும் கூட ரெக்கவர் ஆயிடுச்சு.
ரெக்கவர் ஆயிருக்கு.
ஆமாங்க, இதில் வரலைங்க, வேறு இதில் சொன்னாங்க.
ஓகே சார், ஓகே சார். வேற என்ன இதில்? ம்
இதில் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டேங்க.
அதான் சார், அதான் சார். சார், உங்களுக்கு இப்போ நான் மறுபடியும் சொல்கிறது தான், ஃபோனில் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன்.
அப்புறம் ஆமாங்க.
உங்களுக்கு தேவையான உரங்கள் என்ன வேணும்னாலும் நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம்.
ம்
நாங்கள் வந்து உரங்கள் டாக்டர் விவசாயம் கிராப் கேர் சர்வீசஸ் மூலமாக சொந்தமாக வந்து உரம் வந்து தயாரிச்சுக்கிட்டு வரோம். அதில் வந்து உரம் இல்லை தேவையான நோய்களுக்கு தேவையான தடுப்பு முறைகள் எல்லாமே இருக்குது. ஆர்கானிக் மெத்தட் தான், நீங்கள் சொல்கிற பயோ மெத்தட் தான் இருக்குது.
ம்
அதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குறைவாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ணுறோம் சார். அதுதான் எங்களுடைய முன்னாடி இருந்தே நாங்கள் சொல்லிட்டு வர விவசாயிகள் வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு இடத்துல நர்சரியில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவங்க வந்து வாங்கும்போது உங்களை கம்யூனிகேட் நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்ததோடு சரி, அதுக்கப்புறம் உங்களை கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க.
ஆமாங்க.
பட் நம்ம வந்து டாக்டர் விவசாயம் வந்து அப்படி கிடையாது. இந்த பப்பாளி நர்சரி மூலமாக வந்து ஒரு ஒருத்தரையும் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு விவசாய முறைகளை வந்து எதனால் தப்பாக இருந்தால் சொல்லி கொடுத்து இப்போ காலையிலேருந்து நாங்கள் இது வந்து 3வது ஃபீல்டு இன்றைக்கி பார்க்க வரோம். அவங்ககிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் குறை இருந்துச்சு, பண்ணிருந்துச்சு, அதெல்லாம் சொல்லி கொடுத்து எடுத்துகிட்டு வரோம். பட் உங்களுக்கு சொல்லுற அளவுக்கு கிடையாது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நல்லா தெளிவாகவே விவசாயம் பண்ணிட்டு வரீங்க.
ஆமாங்க.
மற்ற தோட்டத்தை நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
Okay sir. Okay.
நீங்கள் வந்து வைரஸ் தாக்கம் இருந்ததுக்கு வந்து நம்ம கிட்ட மருந்து வாங்கி பயன்படுத்துறீங்க, சேஞ்சர் ஃபார் வைரஸ் அது கூட நல்லா வந்துச்சுன்னு சொல்லும்போது உண்மையிலேயே சந்தோஷம்.
ம் ம் Okay sir.
இதுக்கு வந்து நீங்கள் எந்த வைரஸும் வரக்கூடாது, பக்கத்தில் இருக்கிறது வைரஸ் இருக்கும்போது இதுக்கு ஒரு ப்ரிகாஷனாக நம்ம பண்ணி வச்சுட்டா வைரஸ் தாக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கு வந்து 85லேருந்து 95% வைரஸ் தாங்கும் திறன் இருக்குது.
ஆமாங்க சார். ஆமாங்க. ஆமாங்க.
பட் இருந்தாலும் பக்கத்தில் ஒரு தோட்டம் வந்து வைரஸ் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த தாக்கம் வந்து ஒரு நாள் 2 நாள் தாங்கும், ஒரு வாரம் 2 வாரம் தாங்கும்.
ஆ கண்டிப்பாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் வரதான் செய்யும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இதில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகலைங்க.
ஸ்ப்ரெட் ஆகலை,
அந்த வெரைட்டியில் ஒரு செடியிலேருந்து இப்போது ஏகமாக எல்லாம் ஸ்ப்ரெட் ஆச்சு.
ஸ்ப்ரெட் ஆச்சு.
இதில் வந்த செடிக்கு மட்டும்தான் இருக்குதுங்க.
ம் ஸ்ப்ரெட் ஆகலை.
அதுலேருந்து நெக்ஸ்ட் செடிக்கு பெருசாக ஸ்ப்ரெட் இல்லைங்க.
பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் மருந்து அடிச்சிட்டிங்க, அதுதான் ஒரு காரணம்.
ஆமாம் ஆமாங்க சார். இது 1 2 இருக்கும்போது நான் அடிச்சிட்டேன்.
அந்த டைமில் அடிச்சிட்டிங்க. ஆ
இதெல்லாம் அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இப்போ ஸ்ப்ரெட் ஆகலை. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஏக தேசம் எல்லா செடிக்குமே தெரியுதுங்க.
ஸ்ப்ரெட் ஆகலை, ஸ்ப்ரெட் ஆச்சு. ம் அந்த அளவுக்கு உங்களால் அது பார்க்க முடியுது.
இது அந்தளவுக்கு இல்லைங்க.
ஓகே, இதில் சம்திங் ஏதோ வைரஸ் தாங்கும் தன்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
வேறு ஏதாவது எங்களுக்கு சொல்லணுமா சார்? நாங்கள் வந்து வேறு எங்களுடைய சைடில் வந்து வேறு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இல்லை உங்களை கம்யூனிகேட் பண்ணுற விதம் இது எதனால நீங்கள் ஃபீல் பண்ணால் சொல்லுங்கள் சார்.
இல்லை சார், அதெல்லாம் இல்லைங்க. எல்லாம் நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணுறாருங்க.
ம் ம்
சர்வீஸ் சப்போர்ட் இருக்குது. கன்சல்டிங் நல்லா கொடுக்குறாரு.
எஸ் சார்.
எதுனாலும் எப்போ வேணாலும் அவர்கிட்ட கேட்கலாம். சார்கிட்ட கேட்டால் அப்போவே கன்சல்டிங் பெஸ்ட்டாக கொடுக்குறாரு. நமக்கு அவர்கிட்ட எதுனாலும் மருந்து எதாவது வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம சொன்னோம்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாலும் அவர் அதுக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லிடுறாரு. அதுக்கு இமீடியட்டாக கொரியர் பண்ணிடுறாங்க. பே பண்ணோம்னா அப்புறம் நல்லா ரிசல்ட்டும் நல்லா இருக்குது.
எனக்கு உண்மையிலே விவசாயிகளுக்கு வந்து இது மாதிரி வந்து அவங்க சொல்லணும். ஆக்சுவலாக எனக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது, நான் I felt அப்படிங்கன்னு சொல்லணும். நான் ஃபீல் பண்ண முடிஞ்சுது, அந்த ரிசல்ட் எல்லாம் கண்ணில் பார்க்க முடிஞ்சுது அப்படிங்கிற அது அந்த சந்தோஷத்துக்காகவே நாங்கள் வந்து பண்ணிட்டு வரோம் சார்.
கண்டிப்பாங்க சார்.
எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி கிடைக்குது.
ஆமாங்க. கண்டிப்பாங்க சார்.
அடுத்த விவசாயி அதே சொல்லணும், எல்லாரும் அதே சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாங்க sir.
அதை தான் நான் தொடர்ச்சியாக நான் பண்ணிட்டு வரதுக்கு காரணமே அதுதான் சார் காரணம். இப்போ இது கூட நீங்கள் வந்து ஒரு ஈவெண்ட்டாக நல்லா வளர்த்தி கொடுத்து உங்களுக்கு காய் வர வரைக்கும், காய் வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணுற வரைக்கும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம் sir.
Okay sir. Okay sir. Okay sir.
அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிலாம் கிடையாது, சப்போர்ட் எப்போவுமே இருக்கும்.
Okay sir.
Once நம்ம ஃபேமிலி கூட வந்தாவே நம்ம வந்து தொடர்ச்சியாக சப்போர்ட் இருக்கும்.
கண்டிப்பாங்க. Okay
but அது வரைக்கும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் நாங்கள் காமிக்கணும். இது இப்படி மாதிரி காய் வந்திருக்கு, இந்த காயுடைய டேஸ்ட் இப்படி இருக்குது. ஏன்னா டேஸ்ட் பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து 15லேருந்து 16 பிரிக்ஸ் லெவல் சொல்லியிருக்காங்க ஈகோபெரிக்கு.
okay sir.
பட் அந்த டேஸ்ட் லெவல் இருக்கா?
Okay.
ஏன்னா உங்ககிட்ட ஏற்கனவே ரெட் லேடி வெரைட்டி இருக்குது, அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க. சரிங்க சார்.
இந்த டேஸ்ட் மண்ணை பொறுத்து மாறும், நம்ம கொடுக்குற உர வகைகள் பொறுத்து மாறும், தண்ணி பொறுத்து மாறும், மாறி வரும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அது எப்படி இருக்குது, ஒரு விவசாயத்துக்கு ஒரு விவசாயிக்கிட்டே இன்னொரு விவசாயிக்கிட்டே எப்படி இருக்குது டேஸ்ட் எப்படி மாறி வருது, எந்த டேஸ்ட் வருதுங்கிறத பார்க்கறது எங்களுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது சார்.
Okay sir. Okay sir.
காய் வரட்டும் சார்.
Okay sir.
நன்றி sir.
Okay sir. நன்றி Sir.
Thank you sir.
Thank you sir.
Thank you sir.